அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் இந்த மனுஷனை எத்தனை வாட்டி தான் ஜாமீனில் எடுக்கிறது குடிச்சிட்டு கண்டவும் கூட சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தெரிகிறானே திருச்சியில் அடி வாங்கிட்டு வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை அதுக்குள்ளே மறுபடியும் இங்கே வந்து பிரச்சனை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டானே மனுஷன் ஆயிரம் தான் பிரச்சனை பண்ணாலும் அப்பப்போ நம்ம புருஷன் தானே இன்னும் மனசு கடந்து அடிச்சுக்குது கேட்க மாட்டேங்குது என்ன பண்ணுறது ஜாமீனில் எடுக்க ஒரு பயலை காணும் இதில் நாக்க மூக்க குடிகார சங்கம்னு ஒரு சங்கம் வேறு அதுக்கு இந்த மனுஷன் தலைவர் என்னத்த சொல்கிறது ஏ உன் வீட அடிக்கடி வந்து போகிற நான் எங்கேயா வர்றேன் நீங்கள் தானே பிடிச்ச அந்த போடுறீங்க ஏ இந்த மாதிரி ஒன்று யாரும் ஜாமீன் எடுக்க மாட்டாங்க தெரியுதா அதை நீங்கள் சொல்லக்கூடாது நான் சொல்லணும் புரிஞ்சதா இந்நேரம் என் பொண்டாட்டி பேச்சு தாய்க்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும் அவள் ஜாமீனில் எடுக்க வந்துட்டே இருப்பான் ஏ அந்த திமுறில் தான் நீ அடிக்கடி பிரச்சனை பண்ணுற இல்லை ஹலோ புருஷன் ஜெயிலுக்கு போன பொண்டாட்டி ஜாமீன் எடுக்கிறதுங்கிறது சகாஜம் அதை திமுருன்னு சொல்லக்கூடாது புரியுதா என்னது நம்மளை ஜாமீன்ல எடுக்க நம்ம பொண்டாட்டி பேச்சு தாய இன்னும் காணும் ஒருவேளை இந்த போலீஸ்கார் சொன்னது மாதிரி நடந்துருமோ ஆ நம்ம பொண்டாட்டி பேச்சு தாய் வந்துட்டா என்ன ஜாமீன்ல எடுக்க வந்திருக்கா ஏ என்னது அவன் சொன்ன மாதிரியே அவன் பொண்டாட்டி வந்துட்டவல்ல சார் என் புருஷனை ஜாமீன்ல எடுக்கணும் ஏ நீயும் ஒவ்வொரு வாட்டி ஜாமீன் எடுத்துகிட்டு தான் இருக்க ஏ உன் புருஷன் திருந்த மாட்டேங்கானே ஏ அடிக்கடி உள்ள வந்துட்டு தானே இருக்கான் என்னங்க பண்றது என் தலை விதி பேச்சி தாயி என்ன அது விதியா ஏ கத்திரம் பத்திய யாரு முன்னால என்ன வார்த்தை சொல்ற நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டது விதியா சொல்லு பேச்சி தாயி ஏ நீ குடிக்கலாம் தலைவலிக்குன்னு சொல்றம்ல ஏ அது மாதிரி அவள் தளபதியும் சொன்ன என்ன தப்பு குடிக்கிறதும் குடிக்காமல் இருக்கிறதும் அவங்க இவங்க விருப்பம் குடிக்காதவங்கெல்லாம் நல்ல புருஷனாக இருக்காங்களான்னு உங்களுக்கு தெரியுமா நல்லா தான் பேசலாம் இந்த பாலா போன பேச்சை நம்பித்தான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ஹலோ ஜாமீன் எடுக்க வந்தவங்க கிட்டே பலவளன்னு பேசிக்கிட்டு இருக்காம முத ஃபார்மாலிட்டியை முடிச்சு என்ன வெளியில் விடுங்க நான் போகணும் ஏ வெளில விட்ட நீ எங்கே போகணும்னு தெரியும்ல

ஒரு நல்ல சோறு சமைச்சு சாப்பிட முடியல ஆனால் உனக்கு அப்பப்போ ஜாமீனுக்கு அதை இதை விற்று விற்று கொண்டாந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது புருஷன் வேணும்னா எல்லாம் தான் செஞ்சாகணும் புரியுதா ஏன்னா தெரியாமல் தான் கேட்கேன் குடிச்சா வீட்டில் இருக்க மாட்டியா ஆஹா நல்லா கேட்குறாரியா கேள்வி குடிக்கிறது கடையில் தான் அப்புறம் எப்படி வீட்டில் இருக்க முடியும் ஏ இவங்கிட்டெல்லாம் பேச முடியாது கூட்டிகிட்டு போமா போயிட்டு வர்றேன் ஏன் கொழுப்பை பற்றியா போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போகிறேன் ஒரு வெளியில் இப்படி வழியு குடி இல்ல ம உடம்பு கெட்டு போகாதா என்ன நல்லா பேசு இந்த குடிய இப்பதாயா விடுவே நல்லா கேட்ட பேச்சு நீ கேட்ட கேள்விக்கு பதில் என்னால மட்டும் இல்லை குடிக்கிற யாராலையும் சொல்ல முடியாது புரிஞ்சதா என்னது கழுத்தில் தாலிய காணும் அதை அடவு வச்சுதாயா வந்து பெயில் எடுத்தேன் அம்மா ஏயா அடிக்கிற எவ்வளோ தைரியம் இருந்த மறுபடியும் நீ அடகு வைப்ப யோ அடகு வைக்கலனா உன்னை எப்படியா ஜாமீனில் எடுக்க முடியும் எத்தனை வாட்டி தான் அதை கொண்டு போய் அடவு வச்சு திருப்பிக்கிட்டு அடவு வச்சு திருப்பிக்கிட்டு இருப்பேன் வேற ஆத்திர அவசரத்துக்கு வைக்கிறதுக்கு என்ன இருக்கு ஒரே இதையும் வித்துட்டா நாலு காசு அதிகமாக கிடைக்கும்ல அட பாபி மனசா உன்ன கல்யாணம் பண்ணதுக்கு எங்கேயாவது குட்டையில் விழுந்து செத்து போயிருக்கலாம் கட்டுன தாலியை விற்க சொல்றியே நீ எல்லாம் ஒரு புருஷனாக சாரி பேச்சு தாயி உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் உனக்கு தெரியுமா பேச்சு தாயி நீ ஒவ்வொரு முறையும் இந்த தாலியை அடக வைக்கிறப்போ என் நெஞ்சே விடிச்சு செதறிடும் ஆனாலும் வேற வழி இல்லாமல் சைலண்ட்டாக இருந்துருவேன் கழுத்தில் தாலி இல்லாமல் ஒன்றை பார்க்குறப்போ என் கண்ணிலிருந்தே தண்ணி வருது பேச்சி அம்மா தாலி ஒன்றும் சும்மா இல்லை அது நம்ம கலாச்சாரத்தோட அடையாளம் யோ பேசுறது நீ எனக்கே அழுக வந்துடும் போல ஐயா கண்டிப்பாக நீ திரிந்திருவ ஆமாம் நீ திரிந்திருவே சரி அது போகட்டும் பேச்சு தாயி தாலியை அழுக வச்சு அந்த பணத்தில் எவ்வளோ மீதி இருக்கு ஐநூறுரூவா மீதி இருக்கியா ஆமாம் எதுக்கு கேட்குற நான் எதுக்கு கேட்பேன்னு உனக்கு தெரியாதா ஒரு குவார்ட்ரு வாங்கணும் அதுக்காக தான் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்